இந்த உலகிலேயே நமக்கு கெடுதல் நினைக்காமல் எப்போதும் நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் பெற்றோர். கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்க முடியாது என்பதற்காகத்தான் பெற்றோர்களை படைத்தான். ஒரு தாய் ஈரைந்து மாதங்கள் தனது பிள்ளைகளை இன்னல்கள் தாங்கிக் கொண்டு இன்பமாக சுமக்கிறாள். உணவிலிருந்து உறக்கம் வரை குழந்தைகளுக்காகவே தனது விருப்பங்களை கூட புறக்கணித்து விட்டு வாழ்கிறாள். ஒரு பெண் தனது குழந்தையை ஈன்றெடுக்கும் பொழுது தாங்குகின்ற வேதனையானது சராசரியாக ஒரு மனிதன் தாங்குகின்ற வலியை விட அதிகமாகும். தந்தை. ஒரு நல்ல தந்தை 1000 ஆசிரியர்களுக்கு சமமானவர். நாம் வாழும் சமூகத்திற்கு ஒரு நல்ல மனிதன் கிடைத்திருக்கிறான் என்றால் அவனுக்கு பின்னால் ஒரு பொறுப்புமிக்க தந்தையின் உழைப்பும் தியாகமும் இருக்கிறது என்ற அர்த்தம். ஒரு தாய் தன் குழந்தை தன்னுடனே இருக்க வேண்டும் என்கின்ற அன்பின் உச்சத்தில் இதனை இடுப்பில் கெட்டியாக சுமக்கிறாள். ஆனால் தந்தையோ தன் குழந்தை தன்னை விட உயர்ந்த நிலைக்கு சென்றுவிட வேண்டும் என்ற துடிப்போடு தன் தோள்களில் தூக்கி சுமக்குகிறார். திருவிழாவில் சுவாமியை பார்க்க தன் தந்தையின் தோள்கள் மீது ஏறி இருக்கும் குழந்தைகளுக்கு தெரியாது, உண்மையிலேயே சுவாமியின் தோள்கள் மீது தான் ஏறி இருக்கின்றோம் என்று. ஒரு தந்தை தன் குழந்தைக்கு நல்லதோர் வாழ்வு அமையும் வரை படுகின்ற அவமானங்களையும் வேதனைகளையும் சொல்லி மாளாது. ஆனால் அத்தனையும் பொறுத்து கொண்டு தன் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தன்மானத்தை கூட தூக்கி எறிபவர்தான் தந்தை. பெற்றோர்கள் ரோஜா செடிகளைப் போல தனக்காக முட்களையும் பிள்ளைகளுக்காக மலர்களையும் விட்டு செல்வார்கள். பெற்றோர்களிடம் அன்பு செலுத்துங்கள், அக்கறை காட்டுங்கள், நேசியுங்கள், அவர்களுடனான நேரத்தை செலவழியுங்கள், அவர்கள் பேச்சுக்கு அங்கீகாரம் அளியுங்கள். வாழும்போதே சொர்க்கம் என்ற வாய்ப்பு நமக்கு கிடைத்துவிடும். நன்றி.